விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எள்ளுக்கா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது களைக்கொல்லியை என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் களைக்கொல்லி எது பயன்படுத்தலாம்? ஏன்னா நிறையா பேர் மாலத்தியான் பயன்படுத்தினா கேட்கல, சாரி மாலத்தியான் பெண்டிமெத்திலின் பயன்படுத்தினா கேட்கல கேட்கல அப்படிங்கிறாங்க. ஸோ அதை எவ்வளோ டோசேஜில் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எந்த டைமில் பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தோம். பெண்டிமெத்திலின் மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு சில களைக்கொல்லிகளையும் சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவான ரிசல்ட் கொடுக்குது. என் வயலில் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தியிருந்தோம், சூப்பராக ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ நிறையா பேர் வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. பயன்படுத்தி பார்த்துருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லலை. ஸோ அதுக்குள்ளேயே ரெண்டாவது மருந்து அடிக்கிற ஸ்டேஜாக 25 நாள் 30 நாட்கள் பயிர் பண்ணியிருக்கக்கூடிய எள்ளு விவசாயிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டாவது மருந்து என்ன அடிக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். யாரை கேட்டாலும் பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறாங்க, இல்லைனா ரிசல்ட் வரல அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்கு கரெக்டான டோசேஜ் என்ன அண்ட் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. டிராக்டர் சத்தம் பெரும் சத்தமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் போய் சேரட்டும். ஓகேவா? இந்த ஒரு விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எள்ளுக்கு களைக்கொல்லி ரெண்டாவது களைக்கொல்லி அப்படின்னா பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, களை வெட்டிடலாம், எதுக்கு வீணா களைக்கொல்லி அடிச்சுட்டு ஏதாச்சும் பயிர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் எல்லா விவசாயிகள்ட்டையுமே இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மருந்துகளுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி நம்ம பயப்படவே தேவையில்லை. ஓகேங்களா? எல்லா களையும் கேட்குமானாலும் எல்லா களையும் கேட்காது. குறிப்பிட்ட ஒரு சில களைப்பயிர்களுக்கு கேட்கும். பெரும்பாலும் வயல்கள் அந்த களைகள் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன களைக்கொல்லி அப்படின்னா targa super, dhanuka கம்பெனியில் வரக்கூடிய targa super அப்படிங்கிறது முதல் களைக்கொல்லி. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இண்டோஃபில் கம்பெனியிலிருந்து வந்திருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொசைட்டி அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம் எள்ளு செடிகளுக்கு. ஓகே, ரெண்டு களைக்கொல்லி பேர் சொல்லிட்டேன். எந்த களைக்கொல்லி எவ்வளோ பயன்படுத்தணும், டோசேஜ் என்ன அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? என்னடா பேப்பர் திருப்புறேன்னு பார்க்குறீங்களா? நானும் சொல்லணும்ல, எல்லா பில்லு பேருமா மனப்பாடம் பண்ணி வச்சுருக்க முடியும், எந்த பில்லு கேட்கும் கேட்காது அப்படின்னு. ஓகே, இப்போ targa super அப்படின்னா இது எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னா, இது செலக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக் herbicide. அதாவது செலக்டிவ் அப்படின்னா குறிப்பிட்ட களைகளை மட்டுமே சாகக்கூடிய வேலையை, அதாவது கொல்லக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் செலக்டிவ் herbicide. ஓகேங்களா? அதுலேயே சிஸ்டமிக் herbicide அப்படின்னா ஊடுருவி பாஞ்சு களைகளை கொலை செய்யாத வேரோடு அழிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா systemic herbicide. Selective plus systemic ஹெர்பிசைடாக இது இருக்குது. என்ன பண்ணுது அப்படின்னா குறிப்பிட்ட களைகளை வேர் வரை சென்று மொத்தமாக அழிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது targa super. ஓகேங்களா? இதோட டெக்னிக்கல் என்ன அப்படின்னா கியூசோலோஃபா எத்தில் 5% EC, அதுதான் இதோடைய டெக்னிக்கல். ஓகேங்களா? இப்போ அடுத்தது அப்படியே வந்து நம்ம society herbicide பார்ப்போம்.
ஸோ சொசைட்டி ஹெர்பிசைடும் வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவ் சிஸ்டமிக்கே தான். ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்னதே தான். targa super எப்படியோ அதே மாதிரியே தான் சொசைட்டியும் வேலை செய்ய போகுது. பட் இதோட டெக்னிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொப்போக்யூசோஃபாஸ் 10% EC அப்படிங்கிறது இதோட டெக்னிக்கல். ரெண்டுமே வெவ்வேறு மருந்து. பட் என்னென்னா செய்யக்கூடிய வேலைகள் ஒன்று selective systemic herbicide Targa super. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியும் அதே மாதிரி தான். செலக்டிவ் அண்டு சிஸ்டமிக் herbicide ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஓகே, ரெண்டுமே ஒரே மாதிரின்னு சொல்லிட்டேன். இது எப்படி அடிக்கணும், எவ்வளோ டோசேஜு, இது மாதிரி இதுக்கெல்லாம் கேட்கும். முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இரு இலை தாவரங்களை இது பாதிக்கும். ஓகேங்களா? இரு இலை தாவரங்களாக இருக்கும், படர்ந்து வரக்கூடிய தாவரங்களாக இருக்கும், இது பில்லு எல்லாத்தையுமே வந்து பாதிக்கும். உதாரணத்துக்கு நம்ம இப்போ பசலையை போய் பசலைக்கு அந்த மருந்து அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கேட்காது. ஓகேங்களா? பசலை இது மாதிரி இது எல்லாத்தையுமே எதுவுமே கேட்காது. இரு இலை இது அதை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இரு இலை செடிகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது கொன்றும் அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னும் கிளியராக உங்களுக்கு சொல்லணும்னா ஒன்லி நேரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நேரோவாக இருக்கக்கூடிய களைகளை மட்டுமே இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லும் கூடிய ஒரு வேலையை இது செய்யும். இந்த டர்கா சூப்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஆஃப் அப்சர்வேஷன் சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணுறது, நம்ம அடித்த மருந்தை அப்சர்வ் பண்ணுற வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் நடந்துடும். ஓகேவா? செடிகள் வந்து அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு உடனே மண்ணுக்கு அடியில் அதோட வேர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ணிடும். அப்படி பண்ணுறப்ப ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? மருந்து அடிச்சுட்டேன் 5-6 நாள் ஆகுது, ஒன்றுமே தெரியல, பில்லில் எந்த மாற்றமும் தெரியல, என்ன பண்ணலாம், மருந்து கேட்கலையே என்ன அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். டர்கா சூப்பரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் மருந்து அடித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 to 8 நாட்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக டிஃப்ரென்ஸே தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் மேலே பெருசாக தெரியுமா அப்படின்னாலாம் கிடையாது. வேரோட அடிப்பகுதிகளில் இது வந்து பார்த்திங்கன்னா நடைபெற ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா இப்போ Gramathan மாரி களைக்கொல்லி மருந்துகள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் நம்ம அடித்தோம் அப்படின்னா அடித்த அடுத்து ஒரு 10 நாளில் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா துளுத்து வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? பட் இந்த targa super நம்ம வந்து அடிக்கும் போது இதோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுமாரி களை அடித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வராததை பார்த்துக்கோம். அது ரீஜெர்மெண்டேஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? மறுபடியும் முளைச்சி வரதை வந்து பார்த்திங்கன்னா தடுத்துரும். எது அப்படின்னா அந்த targa super இந்த வேலையை பார்க்குது. ஓகேங்களா? அதாவது நியூ பேர்ன் வெட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு புதுசாக வரக்கூடிய வெட்ஸையும் அதை பார்த்திங்கன்னா இப்போ அதாவது சிம்பிளாக சொன்னேன், Gramathan வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை செய்யுதோ அதுக்கு ஆப்போசிட்டாக அது செய்யும். ஓகேங்களா? அது மறுபடியும் முளைச்சி வரும். இதை மறுபடியும் முளைச்சி வர வேலையை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டு போயிடும். அதான் டர்கா சூப்பருடைய வேலை. வந்து பார்த்திங்கன்னா அந்த அருகம்பில்லாக இருக்கட்டும், இந்த கோழிக்கால் பில்லு, இது மாதிரியான பில்லு வந்து பார்த்திங்கன்னா அதில் டோட்டலாக கண்ட்ரோல் ஆகிடும். பசலை வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்ட்ரோல் ஆகுமானா கண்ட்ரோல் ஆகாது. டோசேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 to 3 ml அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப 10 லிட்டர் தண்ணிக்கு 25 ml சரியாக இருக்கும். நம்ம 15 லிட்டரு போகிறப்ப நம்ம 35 to 40 ml போட்டு அடித்தோம் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து எந்தெந்த பயிர்களுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? எந்தெந்த பயிர்னால் மக்காசோளத்துக்கு பயன்படுத்தவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுகர் கேன், பேடி இது மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் இதை வந்து நம்ம டோட்டலாக பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணிடுறது முடிஞ்ச அளவுக்கு நல்லது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சொசைட்டி அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதோடைய வேலைகளை பார்ப்போம். அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு, உளுந்து, வெங்காயத்துக்கு மட்டும்தான் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நாம் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டோசேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரே அளவிலான டோசேஜ் தான் நம்ம கொடுக்க போகிறோம் விவசாயிகள். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி, எள்ளுக்கான ஒரு பக்கா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி அப்படின்னா இதுதான். அதாவது வேறு எதுவுமே வந்து சரியான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய களைக்கொல்லி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வேறு ஏதாவது பயிர்களுக்கு உங்களுக்கு களைக்கொல்லியை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே பின் பண்ணுங்கள். அதை பற்றி சீக்கிரமாக ஒரு வீடியோஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டோசேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கேட்கலன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, 25 மில்லி போட்டால் போதும் அப்படின்ட்டு இருப்பாங்க. நம்ம வந்து 5 லிட்டர் தண்ணிக்கு வந்து 25 மில்லி போட்டோம் அப்படின்னா ஒன்றுமே கேட்காது, டோட்டல் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 to 3 ml, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டருக்கு 3 ml அப்படின்னா 30 ml 10 litre டேங்கே வந்துடணும். அப்போ 5 லிட்டர் அப்படிங்கிறப்ப ஒரு 35 to 40 ml போட்டோம் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான லெவலில் இருக்கணும். நம்ம வந்து 5 லிட்டர் ஸ்ப்ரேயர் கடிச்சிட்டு 30 ml அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முக்கியமான விஷயம், இந்த ஃபுல்லாக கேட்டு முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும். ஓகேங்களா? 5 to 8 நாட்கள் தான் லைட்டாகவே சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். 15 நாட்களில் டோட்டலாக க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதற்கப்புறம் நம்ம நெல் அறுவடை பண்ணி எள் அறுவடை பண்ணி முடிக்கிற வரைக்குமே நமக்கு பில்லு வருமா அப்படின்னா டவுட்டு தான். ஓகேங்களா? வேணால் எகைன் கூட அதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், செடி மேலேயே ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து எள்ளுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம், உளுந்துக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.